கார்த்திகை தீபம் சீரியல்ல ரேவதிக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணியிருக்காங்க சாமுண்டீஸ்வரி. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி மனசுக்கு நிம்மதி இல்லை, பூஜை ரொம்ப அலங்காரம் பண்ணுங்க, நான் சாமிக்கு முன்னாடி உட்காந்து நான் கொஞ்ச நேரம் அமைதியாக நிம்மதியாக சாமி கும்பிடணும்னு கேட்குறாங்க. அமைதியும் நிம்மதியும் வேணும்னா நீங்கள் பூஜை செஞ்சால் சரியா போயிடுங்கக்கா, இருங்க இப்போவே ரெடி பண்ணுறேன்னு சொல்லி சந்திரா பூஜை ரொம்ப ரெடி பண்ணுறாங்க. சாமி ஃபோட்டோலாம் வச்சு பூ அலங்காரமெல்லாம் பண்ணி எல்லாம் ரெடியாக தயாராக வச்சிருக்காங்க. சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்குறாங்க. ஆஹா, பூஜை ரொம்ப சிறப்பாக இருக்குது, மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது, நான் கொஞ்ச நேரம் சாமி கிட்ட வேண்டிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சரிக்கா நீங்க வேண்டிட்டு வாங்க, நாங்க எல்லாரும் வெளியில இருக்கோம்னு சொல்லி எல்லாரும் வெளியில இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி கை கூப்பி அமைதியா கண்ணை மூடி அப்படியே சாமியை நினைச்சு உட்காந்துருக்காங்க. சாமி ரூமுக்குள்ள சந்திரா வராங்க. அவங்க வந்ததே தெரியாத அளவுக்கு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி உள்ள வந்ததுமே சாமுண்டீஸ்வரியை முந்தானியை எடுக்கிறாங்க.
சந்திராவோட முந்தானியை எடுத்து சந்திரா அந்த குத்து விளக்குல எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்துல கொண்டு போய் காட்டுறாங்க.
குத்து விளக்குல எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த தீபத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அச்சச்சோ, நேரடியா பண்ணுனா இது எப்படியும் தெரிஞ்சு போயிடும், சந்தேகம் வந்துடும், அதனால இது தானா அமைஞ்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குத்து விளக்க சாய்ச்சி விட்டுறாங்க. முந்தானியும் அந்த தீக்கு பக்கத்துல போட்டுறாங்க. அப்பாடா, இது யாருக்குமே தெரியாது, நாம நினைச்சது நடக்க போகுது. புடவை கருகி சாமுண்டீஸ்வரியும் கருகி இறந்துருவா. சரி நம்ம வெளியில நின்று வேடிக்கை பார்க்கலான்னு சந்திரா வெளியில ஓடி ஜன்னலுக்கு பக்கமா நின்று எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பாடா, இவ அழிஞ்சிட்டானா, அதுக்கப்புறம் அந்த திமிரு பிடிச்சவனையும் வெளியே அனுப்பிட்டோம்னா அடுத்தது நம்ம ராஜ்யம் தான், நம்ம நினைச்சதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற கனவுகளோட சந்திரா அப்படி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு அது வரைக்கும் அவங்க முந்தானி தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத தெரியாம உட்காந்துருக்காங்க. என்னது தீயிற வாசனை வருதே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. முந்தானை அந்த தீயில எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா பார்த்ததும் சந்திரா சந்திரான்னு கூப்பிடுறாங்க. ஐயோ யாராவது வாங்கலாம் காப்பாத்துங்களா அப்படின்னா பதறாங்க, அலறாங்க சாமுண்டீஸ்வரி. வீட்டுல இருந்த எல்லாருமே ஓடி வந்துட்டாங்க. ஐயோ சாமுண்டீஸ்வரி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஓடி வராரு. ஐயோ ஈஸ்வரி நீ பத்திரமா இரு பத்திரமா இருன்னு சொல்லி காப்பாத்தி கூட்டி போறாங்க. முந்தானியில இருக்கிற தீயை அணைச்சு பாதுகாப்பா பத்திரமா சாமுண்டீஸ்வரியை கூட்டிட்டு வந்து சோபால உட்கார வைக்கிறாங்க. ஈஸ்வரி உனக்கு ஒன்னும் ஆகலையேங்கிறாங்க. தண்ணி கொண்டு வாமா அப்படிங்கிறாங்க. ரேவதி தான் தண்ணி கொண்டு வந்து ஒடியாந்து கொடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சதும் ஏமா ஈஸ்வரி உனக்கு ஒன்றும் ஆகலையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகலைங்க. அம்மா உங்களுக்கு ஒன்றும் ஆகலையில, திடீர்னு எப்படிம்மா தீ பிடிச்சதுன்னு கேட்குறாங்க ரேவதி. எனக்கு ஒன்றும் ஆகலை, ஏமா இப்படி பதறீங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. எனக்கு எதுவும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேங்கிறாங்க. அம்மா நாங்கள் யாராவது உங்கள் கூட இருந்திருக்கணும், அப்படி இருந்திருந்தா உங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது, நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கணும் நல்லவாங்கிறாங்க. அம்மா நாங்கள் யாராவது உங்கள் கூட இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க.
சுவாதி
ஏ எதுக்கு பயப்படுற, எனக்கு தான் எதுவும் ஆகலையில, திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்கிறாங்க அத்தை.
சாமுண்டீஸ்வரி.
இந்நேரம் நானும் மாமாவும் வரலைன்னா உங்கள் நிலைமை என்ன இருக்கும், இதுக்கு தான் அத்தை வீட்டில் ஒரு ஆம்பளைங்க கண்டிப்பாக இருக்கணும், இப்போ எங்கனால தான் நீங்கள் பொழைச்சிங்கன்னு கேட்குறாங்க மயில். ஐயோ ஆம்பளைன்னு சொல்லி வாய்ஸ் கொடுத்தா கூட இப்படி முறைக்கிறாங்களேன்னு நிற்கிறாங்க மயில். அப்பதான் சந்திரா ஓடி வராங்க. ஐயோ அக்கா என்னாச்சு அப்படின்னு பதற மாதிரி நடிச்சுக்கிட்டு வராங்க. என்ன காச்சு முந்தானையெல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கே என்னாச்சுன்னு கேட்குறாங்க சந்திரா. என்னன்னு தெரியல சந்திரா, நான் பூஜையில இருந்தபோது ஏதோ கருக வாசம் அடிக்குதுன்னு கண்ணு முழிச்சு பார்த்தா புடவை தீயில எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பக்கத்துல குத்து விளக்கு கமுந்து கிடக்கு, அது எப்படி கமுந்ததுன்னு எனக்கு தெரியல, சீலையில தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது, உன் மாமா வந்து தான் காப்பாத்தினாரு.
ஏன்
அக்கா உனக்கு எந்த ஆபத்தும் இல்லையல்லன்னு கேட்குறாங்க சந்திரா. அதெல்லாம் எனக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்கிறாங்க. சரி தீக்காயமெல்லாம் எதுவும் படலை இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை சந்திரா. படா நமக்கு வந்த ஆபத்து நீங்கிட்டுக்கா, ஏதோ கடவுள் அருளால இன்னைக்கு நீ பிழைச்சிட்டேக்கா, அதுவே எங்களுக்கு போதுங்கிறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி நீ நல்லா இருக்கியல்ல, அதுவே எங்களுக்கு போதுங்கிறாங்க ராஜா. அக்கா நான் ஒன்னு சொல்லட்டுமான்னு சந்திரா கேட்குறாங்க. என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
எனக்கு என்னமோ நிறைய விஷயங்கள் அபசகுணமா இருக்கு. அன்னைக்கு செங்கல் சூளையில உன்னை வெட்ட பார்த்தது, அதுக்கப்புறம் பரமேஸ்வரன் வந்து உங்ககிட்ட பேசி புடவையில தீ பிடிச்சது, இது எல்லாமே புதுசா வந்திருக்கானே டிரைவர், அவன் வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த மாதிரி எல்லாம் நடக்குது.
இன்னைக்கு
என்ன சொல்ற சந்திரான்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாக்கா, சில பேரோட ராசி பொருத்தம், அவன் வந்த நேரம் இப்படி நம்ம ராசிக்கு அவன் ராசி பொருத்தம் இல்லாம கூட இருக்கலாம். அவன் வந்ததுல இருந்து நம்மளுக்கு நேரமே சரியில்லை.
இப்படிக்கா
ஏதோ ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே தானே இருக்கு.
முதல்
இல்ல அந்த டிரைவரை வீட்டை விட்டு துரத்து எல்லாம் சரியா இருக்குங்கிறாங்க சந்திரா. சந்திரா நீ என்ன பேசுற? ரெண்டு தடவை சாமுண்டீஸ்வரிக்கு உயிருக்கு ஆபத்து வந்தபோது கூட அந்த பையன் தான் காப்பாத்து.
நான்
செங்கல் சோலையில கூட யாரோ வந்து வெட்ட வந்த போது கூட அந்த பையன் தான் காப்பாத்திருக்கான். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு தடவையும் சாமுண்டீஸ்வரி தப்பிச்சு பொழைச்சு வந்திருக்கா. அவனை போய் அபசகுணம்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே துரத்த சொல்றியே, இது நியாயமானு கேக்குறாங்க ராஜா. நம்மளுக்கு வர பிரச்சனையில இருந்து காப்பாற்றக்கூடியவரே அந்த பையன் தானுங்கிறாங்க. ஆமாமா, அவனை பார்த்தா திமிர் பிடிச்சவ மாதிரி தான் தெரியறான். ஆனா அவன் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் செய்யறான். ஆனா சித்தி ஏன் இப்படி சொல்றாங்கன்னு தான் தெரியலங்கிறாங்க ரேவதி. ஆமாமா, அந்த ஃபைட்டர் நம்ம வீட்டுல இருக்கிறதா நல்லது, அவரை வேலையில இருந்தாலும் தூக்க வேண்டாம்னு சொல்றாங்க துர்கா. அக்கா என் மனசுல ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லுச்சு, அதனாலதான் நான் சொன்னேங்கிறாங்க சந்திரா. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கு.
அவ
அதுவும் தவிர உங்களை அவன் மதிக்கிறதே இல்லை, பேச்ச அவன் கேட்கறதும் நம்மளுக்கு எதுக்கு, அவனை அனுப்பிட்டா எல்லாம் சரியா போயிடும்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க சந்திரா.
உங்க அவன் இல்ல
ஆமாமா, அவனை பத்தியும் நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும், நீ சொல்றதும் சரிதான்ங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஆமா
ஆமாக்கா, நான் உனக்கு எப்பவும் நல்லது தானே சொல்லுவேன், நீ நல்லா யோசிச்சு பாரு. சந்திரா, நம்மளே ஒரு முடிவை சட்டுன்னு எடுக்க வேண்டாம், நம்ம குடும்பத்தை ஜோசியரை வர சொல்லு, அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அவன் நல்லவனா கெட்டவனான்னு அவங்க வந்து சொல்லட்டும். அவன் நல்லவனா இருந்தா அவன் உயிர் தப்பிச்சு போகட்டும், அவன் கெட்டவனா இருந்தா உயிர் தப்பிச்சு போக மாட்டாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அவன் இல்லைன்னா மாமியார் காணாம போயிருப்பாங்க. அவனை விரட்டுறதுக்கு ஆள் அனுப்புறாங்களாமே, அவனை விரட்டுறதுக்கு இங்க யாருக்கு தெம்பு இருக்கு, தைரியம் இருக்கு, தில் இருக்கு அப்படின்னு மயில் பேசிட்டு இருக்காங்க. என்ன அங்க முணுமுணுக்கிறீங்கன்னு ஒரு சவுண்டு கேட்டதும் அப்படியே மேசியை இறக்கி வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியா ஒன்றும் தெரியாத விளையாட்டு நிற்கிறாங்க மயில். இல்லத்த ஜோசியர் அம்மாவை வர வச்சு அவன் நல்லவனா கெட்டவனா, அதுக்கப்புறம் அவனை வெளியே அனுப்புறது யாரு என்ன எங்கிறதெல்லாம் நான் அதை பத்தி பேசினங்கத்தங்கிறாங்க மயில். மருமவனே அதை பத்தியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், முதல்ல ஜோசியர் அம்மாவை வர சொல்லுவோங்கிறாங்க சந்திரா. அக்கா முதல்ல நான் ஜோசியர் அம்மாவை வர சொல்றேன் அப்படிங்கிறாங்க சந்திரா. சரி முதல்ல அதை செய்யுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா போனதும் சாமுண்டீஸ்வரி அங்க இருந்தவங்க எல்லாத்தையும் அதட்டுறாங்க. எல்லாரும் என்ன அங்க வட்டம் போட்டு நின்னுட்டு இருக்கீங்க, போய் அவங்க அவங்க வேலையை பாருங்கன்னு அனுப்புறாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு ஜோசியர் அம்மா வர்றாங்க. சந்திரா ஓடி வந்ததும் சாமுண்டீஸ்வரி அம்மா இருக்காங்களான்னு சந்திரா கிட்ட கேக்குறாங்க. ஆ இருக்காங்க அக்கா, வீட்டுல தான் இருக்காங்க. உள்ள வீட்டுக்கு ஒரு டிரைவர் வந்திருக்கான், அவன் வந்ததுல இருந்து தான் எங்க குடும்பத்துல தப்பு தப்பா நடக்குது.
எங்க வாங்க
நிம்மதியா இருந்த எங்க அக்கா இப்ப நிம்மதி இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க, இதுக்கு நீங்க தான் ஒரு முடிவும் வழிவும் சொல்லணுங்கிறாங்க. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் அம்மா உள்ள வராங்க. ஜோசியர் அம்மா வந்ததும் சாமுண்டீஸ்வரியை பார்த்து வணக்கம் சொல்றாங்க. வாங்க உட்காருங்கன்னு உட்கார சொல்றாங்க.
என்ன நான்
நடந்தது சொல்லுங்கன்னு கேக்குறாங்க ஜோசியர். சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது குத்து விளக்கு சாஞ்சு என் முந்தானையில தீ பிடிச்சிருச்சு, அது ஒரு அபசகுணமா தெரிஞ்சது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா நான் அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லித்தாக்கா கூட்டிட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறாங்க சந்திரா. சரி வீட்டில் இருக்கிற எல்லாத்தோட ஜாதகத்தையும் கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க ஜோசியரம்மா. ஜாதகத்தை பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியுங்கிறாங்க. அக்கா எல்லாரோட ஜாதகமும் இருக்கு, ஆனா மாமா ஜாதகம் மட்டும் நம்ம கிட்ட இல்லை அக்காங்கிறாங்க சந்திரா. சந்திரா அது தெரிஞ்சது தானே, மொத்த பேர்த்தோட ஜாதகத்தையும் கொண்டு வாங்குறாங்க. சரிக்கா இப்பவே கொண்டு வரேன்ட்டு சந்திரா போய் எல்லா ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. சுவாதி துர்கா கிட்ட கேக்குறாங்க, இந்த ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் உண்மையாக்காங்கிறாங்க. ஏய் அப்படியெல்லாம் பேசாத, இதெல்லாம் நாம நம்புறோமா இல்லையாங்கிறதா உண்மை. இந்த சகுனம் ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் அம்மா நம்புறாங்க, அதனால நாமளும் நம்பணும், புரிஞ்சுதாங்கிறாங்க துர்கா.
ல ஏ
துர்கா அம்மா நம்பினாங்கன்னா நாமளும் நம்பணுமா?
சின்ன வயசுல அம்மா அப்பா சொல்றாங்கன்னா அதை நம்பலாம். நாமளே தெரிஞ்சுக்க வயசு வந்துருச்சு.
எது
பிளைண்டா நம்பாம நம்மளா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வயசு வந்துருச்சு நம்மளுக்கு. அடே அப்பா, எங்களுக்கு தான் யோசிக்க தெரியாது, ஏன் உனக்கு தான் யோசிக்க தெரியுமல்ல, சரி இவ கேட்கிற கேள்விக்கு நீ தான் பதில் சொல்லுங்கிறாங்க துர்கா.
கா
சுவாதி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதுக்கு தெரியுமா? பல நேரத்துல நம்மளுக்கு குழப்பம் வரும், எது சரி எது தப்புன்னு நம்மளுக்கு புரியாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு சரியா முடிவெடுக்க தெரியாதனால தான் இப்படி ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது. ஜாதகம், சோசியம் இதெல்லாம் நம்ம மனசை சமாதானப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல விஷயங்கள் தான். இதனால நம்ம மனசும் தெளிவுபடுத்துது.
இது
இதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிற ஆர்கியூமெண்ட்டுக்குள்ள நம்ம வரவே கூடாது சுவாதி.
நம்பிக்கை
நம்பிக்கைங்கிற ஒரு கேட்டரிக்குள்ள தான் அது இருக்கும். சயின்டிஃபிக்கலா அதுக்கு ரைட்டு ப்ரூஃபு எதுவும் கிடையாது. அக்கா நீ என்னக்கா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க சுவாதி. ஆமாம்மா, நம்ம பாடி கார்ட்டை நம்ம சித்தி வேண்டான்னு சொல்றாங்க. அம்மா வச்சுக்குவா வேண்டாமாங்கிற குழப்பத்தில் இருக்காங்க.
இப்
இப்போ அவங்க குழப்பத்தை தூக்கி ஜோசியத்துல போட்டாச்சு.
இது
இதுக்கு வர முடிவு சரியாவும் இருக்கலாம் தப்பாவும் இருக்கலாங்கிறாங்க. அக்கா ஒருவேளை தப்பா இருந்தா என்னக்கா பண்றதுங்கிறாங்க. இதை தூக்கி வேற ஒண்ணுல போட்டுருவாங்க, அதை நினைச்சு சமாதானம் ஆயிடுவாங்கங்கிறாங்க.
சுவாதி.
ஆமா, பெரிய டீச்சர் அம்மா பாடம் எடுக்க வந்துட்டாங்க, கொஞ்சம் கம்முன்னு இருங்கடி அப்படிங்கிறாங்க துர்கா.
ரேவதி.
ஏமா கொஞ்சம் பேசாம இருங்க, அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாங்கிறாங்க ராஜா. சந்திரா கொண்டு வந்து எல்லாத்தோட ஜாதகத்தையும் கொடுக்குறாங்க. ஜோசியர் அம்மாவும் அதை வாங்கி பாக்குறாங்க. ஆஹா, புதுசா வந்தவனோட நேரம் சரியில்லைன்னு ஜோசியர் அம்மா மண்டையில நல்லா ஏத்தியாச்சு. அவங்களும் அதை தான் கண்ணு முளைச்சது போல சொல்ல போறாங்க. அந்த திமிர் பிடிச்சவனை இன்னையோட துரத்தி விட வேண்டியதுதான் நினைக்கிறாங்க சந்திரா. ஜோசியர் அம்மா ஜாதகத்தை பார்த்துட்டு, ஆமா இந்த வீட்டை சுத்தி பல சூழ்ச்சிகள் நடந்திருக்கு, பஞ்சம் பகை கொலை இதெல்லாம் சாமுண்டீஸ்வரி சூழ்ந்து நடந்திருக்கு. ஆமாமா கொஞ்ச நாளாவே நீங்க சொல்ற மாதிரி தான் நடக்குதுங்கிறாங்க சந்திரா. ஆமா, கண்ணுக்கு தெரியாத பகை தானா வளர்ந்துகிட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத எதிரின்னு அதோ அந்த டிரைவர் தான் சொல்ல போறாங்க. அவனும் கரெக்டா வந்து நிக்கிறானேன்னு பாக்குறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி உனக்கு பின்னாடி ஒரு காவல் தெய்வம் இருக்குங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படி திரும்பி பாக்குறாங்க. கடவுளா அனுப்பி வச்ச காவல் தெய்வம், காளி தெய்வம் அனுப்பி வச்ச காவல் தெய்வம், அவங்கள திருப்பி அனுப்பிடாதீன்னு ஜோசியரம்மா சொல்றாங்க. அப்படி ஒருவேளை திருப்பி அனுப்பிட்டேன்னா பிரச்சனை உனக்கு தானுங்கிறாங்க. சந்திரா ஏதோ சொல்ல வராங்க. போது நிறுத்தி எதுவும் பேசாதீங்கிறாங்க ஜோசியரம்மா. சில நேரம் காக்க வந்த தெய்வம் கூட பிசாசு மாதிரி தெரியும், வந்த பிசாசு தெய்வம் மாதிரியும் தெரியும்.
அழியும். அது
அதெல்லாம் மாயம், அதெல்லாம் தோற்ற மயக்கம், அதையெல்லாம் நீ நம்பிடாத சாமுண்டீஸ்வரி. எதை நம்பணுமோ அதை நம்ப.
எரி
தெய்வம் சத்திய சொர்க்கம், தெய்வம் மனுஷ ரூபம்.
என்ன
அவனை காவல் தெய்வம்னு சொல்லி இந்த அம்மா அவனை மேல தூக்கி வச்சிருச்சே ச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க சந்திரா. அம்மா பிளான் எல்லாம் சொதப்பி வச்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க சந்திரா.
ரா
இவனே ஒரு பாடி கார்டு, இவனை போய் கடவுளுக்கு சமமா சொல்றாங்களே இந்த அம்மான்னு நினைக்கிறாங்க. துர்கா அப்பவும் விட்டு கொடுக்காம ஆமாமா ஜோசியர் அம்மா சொன்னா சரியா தான் இருக்குங்கிறாங்க துர்கா.
ரேவதி.
ஐயோ இவன் முதல்லயே திமிரு பிடிச்சவன், இதுல வேற காவல் தெய்வம் அது இதுன்னு இந்த அம்மா சொல்லிட்டாங்களே, தலைக்கு மேல ஏறி உச்சாணி கொம்பளி எல்லாம் ஏறி ஆடுவான்னு நினைக்கிறாங்க மயிலு. அம்மா இன்னைக்கு சேலையில தீ பிடிச்சதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்கன்னு ராஜா கேக்குறாங்க. பரிகாரம் தானே இருக்குங்கிறாங்க ஜோசியரம்மா. ரேவதியோட ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இது ரேவதியோட ஜாதகமாச்சேங்கிறாங்க. ஆமாமா இந்த ரேவதியோட ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்றதுதான் பரிகாரத்துக்கான திறவுகோள்ங்கிறாங்க ஜோசியரம்மா. இதை கேட்டதும் ரேவதி அழுதுகிட்டே உள்ள போயிடுறாங்க.
கல்யாண
கல்யாணத்துக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஜோசியரம்மா அங்கிருந்து சுவாதி போய் ரேவதியை கூப்பிடுறாங்க.
போறாங்க.
நான் வரலைங்கிறாங்க. அம்மா டென்ஷன் ஆயிடுவாங்க, கோவமா இருக்காங்க. வாக்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
நான்
வரல போங்கிறாங்க. இதையெல்லாம் போய் அம்மா கிட்ட சொல்ல முடியாதுக்கா, வந்துடுக்கான்னு கூப்பிடுறாங்க சுவாதி. வலுக்கட்டாயமா சுவாதி கூட்டிட்டு வராங்க. சாமுண்டீஸ்வரி என்ன ரேவதி, ஏன் உன் முகமே சரியில்லையே, என்ன அம்மா கிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு தெரியுமல்ல, என்ன விஷயம் சொல்லுன்னு கேக்குறாங்க. ஏன் உடம்புக்கு இது சரியில்லையாங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அது வந்துங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுப்பா அப்படின்னு கேட்கவும் அம்மா அது வந்து அப்படின்னு அவங்க விருப்பத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடியே சாமுண்டீஸ்வரி போட்ட சத்தத்துல ரேவதி மென்னு முழுங்குறாங்க.
அங்க கார்.
கார்த்தியும் ஓடி வந்து நிக்கிறாங்க. என்ன சொல்ல போறாங்க, என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.